அரசியலில் ஜெயிக்கணும்னா பலமான முதல் சக்தியாக முதன்மை சக்தியாக இருக்கணும் அதுக்கு நல்ல கொள்கைகள் தேவை ஏன்னா கொள்கைகள் தான் அரசியலுக்கான ஸ்ட்ரென்த் டிசிப்ளின் எல்லாமே அப்படியான அரசியல் பயணத்துக்கு நாம் யாரை துணையாகவும் வழிகாட்டியாகவும் எடுத்துக்கணுங்கிறதுல ஒரு நல்ல தெளிவும் புரிதலும் இருக்கணும் அந்த தெளிவோட புரிதலோட நாம் தேர்ந்தெடுத்த நமது கொள்கை தலைவர்கள் தான் பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியார் பச்சை தமிழன் பெருந்தலைவர் காமராஜர் அண்ணல் அம்பேத்கர் ராணி வேலுநாச்சியார் மக்கள் சேவகர் அஞ்சலை அம்மா இவங்க அஞ்சு பேரும் எப்படி நம்ம கொள்கை தலைவர்களாக ஆனாங்க எந்த அடிப்படையில் ஆனாங்க ஃபர்ஸ்ட் தந்தை பெரியார் பெரியார்னாலே கடவுள் மறுப்பு கொள்கை மட்டும்தான்னு ஒரு சிலர் அப்படி ஒரு பிம்பத்தை கட்டமைச்சிட்டாங்க நாங்கள் யாரோட கடவுள் நம்பிக்கையும் எப்பவும் உதாசனப்படுத்தவே மாட்டோம் அதே சமயத்தில் எங்களுக்கும் கடவுள் நம்பிக்கை உண்டுங்கிறதையும் தெளிவாக இப்போவே அறிவிக்கிறோம் சர்வ மத பாதுகாப்புக்கும் சமய நம்பிக்கைகளுக்கும் அரணா இருக்கிறது தான் எங்களோட சமரசமற்ற அடிப்படையான ஆழமான நிலைப்பாடு பெண் விடுதலை பெண் கல்வி பெண்கள் முன்னேற்றம் சமுதாய சீர்திருத்தம் சமூக நீதி போன்ற கொள்கைகளை முன்னெடுத்துச் சென்ற காரணத்துக்காகவே தந்தை பெரியார் எங்களோட அரசியல் வழிகாட்டி மற்றும் கொள்கை தலைவராக ஏற்க முடிவு சென்றார் எங்களோட அடுத்த கொள்கை தலைவர் பெருந்தலைவர் காமராஜர் கல்விக்காகவும் தொழில் வளர்ச்சிக்காகவும் அந்த காலத்திலேயே யோசித்த உத்தமர் காமராஜர் மதச்சார்பின்மே இந்த மண்ணில் ஆழமாக விதைச்சதில் அவருக்கும் பெரிய பங்கு உண்டு இன்னைக்கும் நேர்மையான நிர்வாக செயல் திறனுக்கு இங்கு நீடிச்சு நிலைச்சி ஒற்றை உதாரணமாக நிற்கிற ஒரே தலைவர் பெருந்தலைவர் காமராஜர் மட்டும்தான் அதனால பெருந்தலைவர் காமராஜரை நம்மளோட நிர்வாக செயல்முறை சித்தாந்தத்திற்கான சிற்பி வழிகாட்டினு தலை நிமிர்ந்து பெருமையோடு அறிவிக்கிறோம் நமது அடுத்த கொள்கை தலைவர் இந்திய துணைக்கண்டத்தின் அரசியல் சாசனத்தை ஆக்கி காட்டிய சட்ட மேதை அண்ணல் அம்பேத்கர் சமூக நீதி சமநீதி சமவாய்ப்பு வகுப்பு வாரி பிரதிநிதித்துவம் இது எல்லாத்தையும் தன்னோட மூளையிலையும் செயலையும் சுமந்து நின்ன அவரை எங்களோட கொள்கை மற்றும் வழிகாட்டி தலைவராக ஏற்பதை இன்முகத்தோடும் இருமாப்போடும் அறிவிக்கிறோம் எங்களின் ஆகப்பெறும் அடுத்த வழிகாட்டி இந்த தமிழ் பெருநிலத்தின் சிவகங்கை பகுதியை கட்டியாண்ட மாபெரும் பேரரசி பெண்ணரசி ராணி வேலுநாச்சியார் தன்னோட கணவரை இழந்த பிறகும் கூட கைம்பெண்ணா வீட்டுக்குள்ளேயே முடங்கி கிடக்காம பாலேந்தியும் வேலேந்தியும் இந்த மண்ணை காக்க போர்க்களும் புகுந்த வீர புரட்சியாளர் இந்தியாவோட முதல் விடுதலை பெண் போராளி தான் நம்ம வேலுநாச்சியார் நாடாண்ட தமிழச்சி எதிரி எவ்வளவு வலிமையா இருந்தாலும் சரியான நேரம் பார்த்து இறங்கி அடிச்சா யாரா இருந்தாலும் ஜெயிக்கலாங்கிறத அர்த்தத்தோடு சொன்னதுதான் அவங்க வாழ்க்கை எல்லா சமூகங்களோடவும் இணக்கமா இருந்தது மட்டுமில்லாம அந்த காலத்திலேயே இஸ்லாமிய சகோதரர்களோடவும் நல்லிணக்கத்தோட இருந்தவங்க தான் நம்ம வேலு முன்னேற துடிக்கிற சமூகத்துல பிறந்து இந்த மண்ணில் இருக்கிற ஒட்டுமொத்த சமுதாய முன்னேற்றத்திற்கும் சித்தமா இருந்து உழைச்ச உன்னதமான போராளியான கடலூர் மாவட்டத்தைச் சேர்ந்த அஞ்சலை அம்மாளை தான் நம்முடைய இன்னொரு வழிகாட்டியா நாம தேர்ந்தெடுத்திருக்கிறோம் நிறை மாத கர்ப்பிணியா இருந்தப்பவே கொஞ்சம் கூட யோசிக்காமலும் பயம் இல்லாமலும் போராட்டத்தில் கலந்துக்கிட்டு கைதானவங்க பரோல்ல வெளிவந்து குழந்தை பெற்றுக்கிட்டு அதுக்கு அப்புறமும் கை குழந்தையோட கெத்தா சிரிச்சுக்கிட்டே மீண்டும் சிறைக்கு போன ஒரு சூப்பர் லேடி தான் லேடி சூப்பர் ஸ்டார் தான் நம்ம அஞ்சலே அம்மாள் சட்டமன்ற உறுப்பினராகவும் இருந்தவங்க மகாத்மா காந்தி மகாகவி பாரதி பெரியார்னு எல்லா பெரியவங்களாலையும் பாராட்டப்பட்ட நம்ம தமிழகத்தோட களங்கமற்ற குலவிளக்கு தான் அஞ்சலை அம்மாள் இதுவரைக்கும் பெண்களை கொள்கை தலைவர்களா வழிகாட்டியா எந்த அரசியல் இயக்கமும் அறிவிச்சதில்லை முதல் முறையா முத்திரை பதிக்கிறது நம்மளோட தமிழக வெற்றி கழகம் தான் பெருமையோடவும் கர்வத்தோடவும் சொல்றோம் சிறப்பு மிக்க இந்த ஐந்து தலைவர்களையும் கொள்கை தலைவர்கள் மற்றும் வழிகாட்டிகளாக ஏற்று களமிறங்கும் தமிழக வெற்றி கழகம் தமிழக அரசியலின் வெற்றி உலகமாகவும் மாறுவதையே தன் சித்தமாகவும் சித்தாந்தமாகவும் கொண்டு களமாட உறுதியேற்கிறது எப்போதும் கொள்கை வழியில் சமரசம் இல்லாமல் நின்று தமிழ்நாட்டின் வெற்றிக்காக புதியதோர் விதியொன்றை புதுமையாய் நாம் செய்வோம் வெற்றி நிச்சயம்